கணக்கன்பட்டியார் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா எல்லாம் சொல்றீங்க ஐயா, நோய் ஏங்கய்யா வருது?
ஓ, யாரு? ஓ, சரளாமாவா? நல்லா இருக்கிறீங்களாம்மா? ரொம்ப நாள் ஆச்சுமா உங்களை பார்த்து. சரி, நோய் ஏன் வருதுன்னு கேட்குறீங்க. வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னமோ சொல்கிறோம், அதெல்லாம் இல்லவே இல்லைங்கம்மா. நம்ம உடம்புல ரத்தம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ரத்தத்தில் உள்ள பொருள் கெட்டு போச்சுன்னா, தரம் கெட்டு போச்சுன்னா நோய் வரும். ரத்தத்தில் உள்ள அந்த பொருள்களின் அளவு கெட்டு போனால் நோய் வரும். இந்த ரத்தத்தின் அளவு குறைஞ்சாலும் நோய் வரும். மனசு கெட்டு போயிட்டாலும் நோய் வரும். உடலின் அறிவு கெட்டு போயிட்டாலும் நோய் வருங்க. இதுதாங்க முக்கிய காரணம். இதை நல்லா நம்ம தெரிஞ்சிட்டோம்னா நம்ம உடம்ப நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நம்ம என்னமோ நினச்சிக்கிற கண்ணுக்கு நோய் வந்தால் கண்ணை மட்டும் சரி பண்ணுறதுன்னு. கண்ணுக்கு நோய் வந்தால் கண்ணை சரி பண்ணக்கூடாது. கண்ணுக்கு வர்ற ரத்தத்தின் அளவு குறைவாக இருக்கா, அந்த இடத்துல ரத்தத்தினோட பொருள் ஏதாவது கெட்டு போச்சா, அந்த கண்ணுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான வைட்டமின் கெட்டு போச்சான்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு பார்த்து மருந்து கொடுத்தாதாங்க கண்ணு நோய் சரியாகும். இப்படி தாங்க எல்லா நோய்க்கும் மருத்துவம் பார்க்கணும். நாளைக்கு ரத்தம் ஏ கெடாமல் இருக்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.